வாங்க அந்த வீட்டை போய் பார்க்கலாம். பார்த்து மெதுவாக வாங்க ஆனந்தி. அவங்க சொன்னது சரிதான் ஆனந்தி, ரொம்ப சிரமத்தில் தான் இருந்திருக்காங்க.
ம்.
தண்ணி ஒளியெல்லாம் தண்ணி கடந்து தான் இருந்திருக்கு தம்பி. ஒன்றும் இல்லாமல் தான் தம்பி இருந்திருக்காங்க. அந்த மாதிரி தம்பி உள்ள வந்து பார்த்தா கீத்து கீத்து எதுவுமே இல்லை தம்பி.
வந்து பத்து வருஷம் ஆகுது. எங்கள் வீட்டுக்காரவங்க செத்துட்டாங்க. எங்களுக்கு யாரும் உதவி கிடையாது. மழை பெஞ்சா அதில் வீட்டில் ஒழுகும். அதனால் கோயம்புத்தூர் தம்பி வந்து எங்களுக்கு வீடு கட்டி கொடுத்துருக்குறாங்க. நிம்மதியாக தூங்க சொல்கிறாங்க, அவ்வளோதான்.
அந்த அண்ணனை விட்ட போடா.
அவ்வளவுதான்.
அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? இன்னைக்கு வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுற இந்த குடும்பத்துக்கு தான் வந்து வீடு கட்டி கொடுக்க போகிறோம். வீடு கட்டி கொடுக்க போகிறவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா, கோயம்புத்தூரை சேர்ந்த நம்மளோட சப்ஸ்கிரைபர் தம்பி தான் வந்து இன்னைக்கு வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுற இந்த குடும்பத்துக்கு வந்து வீடு கட்டி கொடுக்குறாங்க. இது வரைக்கும் தம்பி பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பது ஐம்பது வீட்டுக்கு மேலே வந்து இந்த மாதிரி கஷ்டப்படுற குடும்பத்துக்கு வந்து தொடர்ந்து வீடு கட்டி கொடுத்துட்டு இருக்காங்க. ஒரு நாற்பது குடும்பத்துக்கு வந்து ஆடு வாங்கி கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த மாதிரி தொடர்ந்து தம்பி வந்து மாதம் மாதம் வந்து இந்த மாதிரி கஷ்டப்படுற குடும்பத்துக்கு வந்து தொடர்ந்து சேவை பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. கோயம்புத்தூர் தம்பிக்கும் கோயம்புத்தூர் தம்பி குடும்பத்துக்கும் நம்மளோட சேனலை சார்பாகவும் நம்மளோட சப்ஸ்கிரைபர் சார்பாகவும் மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
மனமார்ந்த வாழ்த்துக்கள். கோயம்புத்தூர் தம்பி பார்த்தீங்கன்னா இந்த சின்ன வயசுலேயே உங்களுக்கு வந்து நல்ல மனப்பான்மையில அவங்க ஒரு ஐம்பது பேருக்கு மேலே வீடு கட்டி கொடுத்துருக்காங்க. நாற்பது குடும்பத்துக்கு மேலே ரெண்டு ரெண்டு ஆடு வாங்கி கொடுத்துருக்காங்க. ரெண்டு ஆடுன்னு இல்லை, நாலு ஆடு வாங்கி கொடுத்துருக்காங்க, மூணு ஆடு வாங்கி கொடுத்துருக்காங்க. அவங்களால அவங்க வருமானத்துக்கு தகுந்த மாதிரி வாங்கி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அவங்க பொருளாதாரத்தில் இன்னும் மேலோங்கி அவங்க குடும்பம் பிள்ளைங்க எல்லாருமே நல்லா இருக்கணும்னு நாங்கள் கடவுளை வேண்டுகிறோம்.
அக்கா, ஏன் வீடு கட்டாம இப்படி போட்டிருக்கிறீங்க? மழை பெஞ்சா தண்ணி உள்ள வருமா வராதா?
வரும் உள்ளார.
ஆ
வீட்டுக்காரவங்க இல்லை, அதனால நான் கஷ்டப்படுறேன். ரெண்டு பிள்ளைங்கள படிக்க வைக்கிறேன்.
ம்
அங்காடியில் அரிசி கொடுக்குறாங்க, அதை வாங்கி சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம்.
ம் ஒன்றும் வருமானம் இல்லைங்களா?
ஆ வருமானம் எதுவும் இல்லை. நான் ஒண்டி தான் வேலைக்கு போகிறேன்.
ஆ
ஆ தொடர்ந்து வேலை கிடைக்காது.
தொடர்ந்து உங்களுக்கு வேலை கிடைக்குமாக்கா? அந்த நூறு நாள் வேலை கிடைக்கிறப்ப தான் அது தண்ணி காலங்கள்லேருந்து நடக்கூட களை எடுப்பு இந்த வேலை தான் வருஷத்துக்கு ஒரு நட தான்.
ம் நூறு நாள் வேலை வேலை தான் கிடைக்கும். ஆமாம், ஆ அந்த வேலை தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
இதை வச்சு தான் சங்கடப்படியாக வீடு வச்ச கட்ட முடியாமல் இருக்கிறீங்க.
வீடு வாசல் கீற்று கூட வாங்கி போடாமல் இருக்கிறோம். மழை பெஞ்சா ஒழுகும். அதனால தான் தார் வாய் வாங்கி போட்டிருக்கோம். என் கஷ்டத்தை பார்த்து கோயம்புத்தூர் தம்பி வீடு கட்டி கொடுக்குறாங்க. அவங்க குடும்பம் அவங்க பிள்ளை குட்டியெல்லாம் நல்லா இருக்கணும்.
தங்கச்சி என்ன எத்தனாவது படிக்கிறீங்க?
டுவெல்த்து படிச்சிட்ருக்கேன்க்கா.
நீ தங்கச்சி காலேஜ் போறீங்களா?
காலேஜ்.
பாருங்க, இந்த ரெண்டு பேரும் வந்து படிச்சிட்டு இருக்கிறதுனால அவங்களுக்கு வந்து எந்த ஒரு வருமானமும் கிடையாது. இந்த ஒரு அம்மா தான் வந்து நூறு நாள் வேலைக்கு போயிட்டு ஏதோ ரேஷன் கடையில் கொடுக்க கொடுக்குற அரிசியை வச்சு அவங்க சமைச்சு சாப்பிட்டுட்டு இருக்காங்க. பாருங்க, அந்த வீட்டை பார்த்தாலே தெரியும். கீத்தெல்லாம் பாருங்க மடிச்சு போச்சு.
நாங்கள் படிச்சிக்கிட்டு இருக்கோம். எங்களுக்கு அப்பா இல்லை. அதனால் எங்கள் அம்மா மட்டும்தான் வேலைக்கு போயிட்டு கஷ்டப்பட்டுட்ருக்காங்க ரொம்ப. வீடு கூட கட்டுறதுக்கு எங்கள்கிட்ட வருமானம் இல்லை. நாங்கள் ரெண்டு பேருமே ஸ்கூல் போகிறதுனால வேலைக்கும் போக முடியல. நாங்கள் ஸ்கூல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறமா வேலைக்கு போயிட்டு அம்மாவை காப்பாற்றணும். என் கஷ்டத்தை பார்த்துட்டு வீடு கட்டி கொடுக்குற அண்ணாவுக்கு ரொம்ப நன்றி. அவங்க வீட்டில் எல்லாருமே நல்லாயிருக்கும்.
அங்கே அந்த வீட்டை பிரிச்சுட்டு கட்ட ஆரம்பிச்சிடலாம்.
வேண்டாம் தம்பி, இதில் தண்ணி கிடக்கு, இதில் பிரிக்க வேண்டாம். முன்னாடி மண் அடிச்சிருக்கிறோம், அதில் கட்டிக்குவோம்.
இப்போ இந்த எங்கே கட்ட வேண்டாங்கிறீங்களா? பள்ளமாக இருக்குன்னு.
இங்கே கட்ட வேண்டாம், பள்ளமாக இருக்கு, தண்ணி நிற்கும்.
தங்கச்சி ஏன் அம்மா கட்ட வேண்டாங்கிறாங்க? எங்கண்ணே
இங்கே மழை பெஞ்சா தண்ணி நிற்கும், அதனால இதை பிரிக்க வேணாம்.
இது என்ன பள்ளமாக இருக்குது அந்த இடம்?
முன்னாடி இடம்.
ரோட்டை விட இது பள்ளமாக இருக்கா?
ஆ ஆமாம்.
இந்த இடம் பள்ளமாக இருக்குது, தண்ணி நிற்கிறாங்க, அங்கிட்டு மண் அடிச்சு போட்டுருக்காங்களா, அந்த இடத்துல போய் கட்ட ஆரம்பிச்சிடலாம். இப்போ வாங்க அந்த வீட்டை போய் பார்க்கலாம்.
பார்த்து மெதுவாக வாங்க ஆனந்தி. அவங்க சொன்னது சரிதான் ஆனந்தி.
ம்
ரொம்ப சிரமத்தில் தான் இருந்திருக்காங்க. இந்த தண்ணி ஒளியெல்லாம் தண்ணி கடந்து தான் இருந்திருக்கு தம்பி. ஒன்றும் இல்லாமல் தான் தம்பி இருந்திருக்காங்க. அந்த மாதிரி தம்பி உள்ள வந்து பார்த்தா கீத்து கீத்து எதுவுமே இல்லை தம்பி.
ம்
பாருங்க, மழை பெஞ்ச நாள்
அடுப்பு கிடப்பெல்லாமே தண்ணி கொட்டு நனைஞ்சுதான் ஐயா கிடக்கு மழை பெஞ்சு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ரொம்ப அந்த பொம்பளை பிள்ளைகளை படிக்க வச்சுக்கிட்டு இந்த ஒரு அக்கா போய் எவ்வளோ தான் வேலை செஞ்சு வருமானம் எவ்வளோ வரும்? ஒரு நாளைக்கு நூறு இரநூறு இரநூறு வந்தாலும் இதை வச்சுக்கிட்டு எப்படி தான் அந்த ரெண்டு பிள்ளைகளை வச்சுக்கிட்டு காந்து பண்ண முடியும்? வீட்டுக்காரர் இல்லை, அந்த வீட்டுக்காரர் இந்த அக்காவுக்கு ஆம்பளை பிள்ளை இல்லையா?
பாருங்க, சமைக்கிற பாத்திரம்லாம் பாருங்க, எல்லாம் தூசி கொட்டுதுன்னு போட்டு மூடி வச்சிருக்கிறாங்க.
ஆமாம், அப்புறம் துணியை போட்டு மூடி வச்சுருக்காங்க. சோறு குழம்பெல்லாம் ஆகியிருக்கு ஆனந்தி.
ம்
ரொம்ப சிரமத்தில் தான் இருந்திருக்காங்க. சரி, இந்த கொட்டா அப்படியே இருக்கட்டும் தம்பி.
ம்
நம்ம அந்த துத்து போட்டிருக்காங்கிறாங்களே மோட்டில், அங்கிட்டு போய் கட்ட ஆரம்பிச்சிருவோம் ஐயா.
ம் சரி, இப்படியே போங்க.
வாங்க, இப்படி எந்த வழியில வாங்க, இடிச்சுக்காம வாங்க. வரப்போ அப்படியே இடிச்சுக்காம வாங்க.
பாருங்க, இந்த இடத்துல அளந்துட்டு குழி போட்டுக்கிட்டு இருக்காங்க.
புளியெல்லாம் போட்டாச்சு, இப்போ கால் போட்டுக்கலாம். எதுனா மாமா வாங்க. அங்கே இந்த குழி போட போட போடுறாங்க வர்றான். இந்த இந்த பக்கம் வாங்க, இந்த பக்கம் வாங்க. கரெக்டுங்க. காலெல்லாம் போட்டாச்சு, இப்போ வலை போட்டு கட்ட ஆரம்பிச்சிடலாம். மேலே கிடக்குமான பாரு. ஆ, ரொம்ப இழுத்துறாதீங்க, இங்கே வரணும். அந்த அளவுக்கு இழுத்து வச்சு கட்டிக்கங்க ஐயா. காணியை போட்டுக்கோங்க, நவத்தியே போடுங்கம்மா, நவத்தி போடுங்க இங்கே. ஆ, படிச்சு போடுங்க.
வலை கம்பெல்லாம் கட்டி முடிச்சிட்டாங்க. மோட்டு மரம் கட்ட போறாங்க.
பாருங்க, உங்கள் வீட்டில் அந்த வீட்டுக்காரன் இல்லாததுனால பக்கத்து வீட்டு தம்பி தான் ஹெல்ப் பண்ணிட்டு இருக்காப்புல. இப்போ
மோட்டு மரம்லாம் கட்டிட்டாங்க. இப்ப சாத்து கம்பு தச்சிட்டு இருக்கிறாங்க.
அந்த ஜாக்கில் இருக்காது, இங்கே கொஞ்சம் பார்த்துக்க. அவருக்கும் புரியல.
பாருங்க, வீட்டுக்காரங்க வந்து சைடில் உள்ள கம்பெல்லாம் அறுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. நான் தான் வீடியோ எடுத்துட்டு இருக்கிறேன்.
எந்த கம்பியா போட்டா கலந்து போட்டது இல்லையா? இங்கே வாங்கம்மா, நீங்கள் எங்கிட்ட வந்துருங்க. இந்த பாறைக்கிற மம்புட்டியெல்லாம் எடுங்க சார்.
சாத்து மரம்லாம் தைச்சிட்டாங்க. இப்போ வச்சு கட்டிட்டு இருக்கிறாங்க.
அதுங்க அந்த வீடு ரொம்ப டேமேஜாக இருக்குது. அடுத்தது ஆர்டர் வந்துச்சுன்னா அந்த வீடு தான் கட்டுவோம். ஏன்னா சாஞ்சி கிடக்கு.
என்ன நடக்குது?
காலை கழிச்சுக்கிட்டு இருக்கிறோம்.
பாருங்க, மோட்டு மரமெல்லாம் போட்டு தச்சு வரிச்சு கட்சியெல்லாம் கட்டி முடிச்சுட்டு அடுத்தது கலர் குடிக்கிறோம் கீத்து போடுறதுக்கு. சரியான வெயிலாக இருக்குது. வெயிலே இப்போ கலரை குடிச்சிட்டு கூலிங்காக உள்ள கலரை குடிச்சிட்டு கீத்து போடுவோம்னு இப்போ கீத்து கலர் குடிக்க போகிறோம். இப்போ
யாரும் சுவாசனை பண்ணியிருக்கா கலரு?
பா ஆனஞ்சர் வந்து ஆனந்தி.
ஆ
ஐயே
ஒரு பக்கம் வீட்டு போட்டு முடிச்சாச்சு, இன்னொரு பக்கம் போட்டுக்கிட்டு இருக்கிறோம்.
ஆ ஆ
கொண்டாப்பா கொண்டாப்பா சீட்டு கொடுமா.
என்ன என்ன நடந்துகிட்ருக்கு?
வந்து என்ன மோடு கட்டிட்டு இருக்கோம்.
என்ன மோடு குத்துறாள்லாம் வேற மா மாறி இருக்கு.
இன்னைக்கு மோடு குத்துற ஆள் மோடு குத்து வச்சா வரல இன்னைக்கு.
ஆ ஆ
அதனால நம்ம மாப்பிள்ளையே மருமகனே எடுத்து விட்டாச்சு.
மறுமணி குத்துறாப்லையா?
சீட்டெல்லாம் போட்டு மோடு கட்டியாச்சு. இப்போ படுதா போட போகிறோம். ஆ கட்டிக்கிறீங்க. அதை ஒரு இது கயிறு போட்டு கட்டிக்கங்க, கம்பில் கட்டிக்கிங்க. போகிறங்க உள்ளுக்குள்ள வரேன்.
ஆமாம்ல வீட்டு வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சு. இப்போ வேப்பாலை வச்சு கும்பத்தில் தண்ணி ஊற்றிடலாம். ஆ மண்ணு ரெண்டாம இறங்கணும்னு சொல்லிவிட்டேன்.
வீட்டு வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சு, உள்ள போய் பார்க்கலாம்.
ஆனந்தி உள்ள போய் பார்த்துட்டு வந்துடுவோமா?
ஆ பார்த்துடலாங்கப்பா.
கதவை திறக்க போய் பார்த்துட்டு வந்துடுவோம். நல்லா இருட்டாக இருக்க.
பாருங்க, இப்பயே தரையெல்லாம் மொழுகுனது மாதிரி இருக்குது பாருங்க, சமமா இருக்குது. எங்களுக்கு காத்தாடியே தேவையில்ல, கதை திறந்து வச்சா காத்து ஜில்லுன்னு வரும். வீட்டை சாத்திட்டு வீட்டுக்காரங்காட்ட சாவி கொடுத்துடலாம். இந்தாங்க மூணு சாவி இருக்கு, ஆளுக்கு ஒரு சாவியாச்சு.
ரெண்டு பிள்ளைகள்கிட்டே ரெண்டு கொடுத்துட்டு நீங்கள் ஒன்று வச்சுக்கோங்க.
இன்னைக்கு சிறப்பாக ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுற இந்த குடும்பத்துக்கு வந்து அழகான வீடு கட்டி கொடுத்து முடிச்சாச்சு. இதை கட்டி கொடுத்தவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூரை சேர்ந்த நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் தம்பி தான் வந்து இன்னைக்கு வந்து ரொம்ப ரொம்ப அந்த கஷ்டப்படுற குடும்பத்துக்கு வந்து வீடு கட்டி கொடுத்துருக்குறாங்க. கோயம்புத்தூர் தம்பி வந்து இது வரைக்கும் வந்து ஒரு ஐம்பது கஷ்டப்படுற குடும்பத்துக்கு வந்து வீடு கட்டி கொடுத்துருக்காங்க. ஒரு நாற்பது கஷ்டப்படுற குடும்பத்துக்கு வந்து ஆடு வாங்கி கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி வந்து தொடர்ந்து வந்து கஷ்டப்படுற மக்களுக்கு வந்து அவங்க உதவி செஞ்சுக்கிட்டே இருக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து கடவுள் வந்து பொருளாதாரத்தை கொடுத்து, நீண்ட ஆயுள கொடுத்து, உடம்புக்கு சக்தியை கொடுத்து, இந்த மாதிரி வந்து நிறைய கஷ்டப்படுற மக்களுக்கு வந்து அவங்க உதவி செய்யணும்னு நாங்கள் எல்லாருமே கடவுளை வேண்டிக்கிறோம்.
கடவுளை வேண்டுகிறோம்.
புருஷன் செத்து பத்து வருஷம் ஆகுது. இங்கே வந்து மழை தண்ணியில் கிடக்குறோம். வீடு இல்லாத ஒன்றும் இல்லாத எங்களுக்கு யாரும் உதவியும் கிடையாது. கோயம்புத்தூர் தம்பி எங்களுக்கு வீடு கட்டி கொடுத்தாங்க. அவங்க செஞ்ச உதவியை நாங்கள் மறக்க மாட்டோம். ரொம்ப நன்றி.
இதை பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்துல உள்ள பெல் பட்டனை வந்து கிளிக் பண்ணிடுங்க.
ஆனந்த் சொன்னது மாதிரியே மறக்காம செஞ்சிருங்க.